கன்னியாகுமரியில் இருந்து தப்போவனம் தப்போவனம்னா கங்கோத்திரி தாண்டி கங்கோத்திரி தாண்டி கோபு கோபுக்கில் தாண்டி தப்போவனம் அது வரைக்கும் சாமி யாத்திரை பண்ணான் பல்வேறு நிகழ்ச்சிகள் எதை சொல்றது எதை விட நார்த் இந்தியாவில் சன்னியாசியில் கேட்க மாட்டாங்க இந்த ட்ரெஸ் போட்டு கேட்க மாட்டாங்க நார்த் இந்தியா ஒரு தெய்வீக பூமி அங்க பக்தி ஜாஸ்தி இங்கே இந்த ட்ரெஸ்ஸோட பண்ணி சோறு போட மாட்டாங்க இந்த ட்ரெஸ்ஸோட வெளியே போங்க திருவண்ணாமலை கொஞ்சம் பரவாயில்ல அட்லீஸ்ட் கிடல் பண்ண மாட்டாங்க வேற யாராவது ஊருக்கு என்ன எப்பவும் சரி நார்த்ல பத்தி யாரும் ரயில போனா கூட சரி இந்த டிடி டிக்கெட் கேட்க மாட்டாருன்னு மட்டும் இல்லாம சாப்பாடு சாப்பிட்டீங்களா கேட்பாங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்பாரு அங்க விற்கிற வேற ஏதாவது தொழில் செய்யற திருடுறாங்க பாருங்க ரயில்ல திருடுறாங்க சாமியா பணம் போக மாட்டாங்க பல தடவை நான் பார்த்துருக்கிறேன் சாமி இப்போ கலெக்ஷன் ஆகல இதெல்லாம் வச்சு ஒரு ரூபா மட்டும் போதும் குடிச்சிட்டு போவாங்க திருடர்கள் கூட அவ்வளவு பக்தியோட இருப்பாங்க ரயில ஒரு பெரிய அனுபவம் சாமி பல நேரத்தில் நடந்து போவது வந்து உங்கள் எல்லோரை நித்தியானந்தத்தில் நிறைந்து நித்தியானந்தத்தில் மலர்ந்து நித்தியானந்தத்தில் கரைந்து நித்தியானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன் நன்றி ஆனந்தமாக இருங்கள் நித்யானந்த தியான பீட்டம் நித்யானந்த நகர் பிடதி பெங்களூரு போன் நைன் செவன் போர் டபுள் டூ ஜீரோ டபுள் த்ரீ டபுள் ஒன் டபுள்யூ நித்யானந்தா டாட் ஓஆர்ஜி